இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறதன் மூலியமா சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங் கப்பலா இருக்கிறவங்க தான் ஜெய்சன் மற்றும் மோனிகா கப்பல். இவங்க ரெண்டு பேருக்கும் யூடியூப்ல மட்டும் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய லைஃப்ல எவ்வளவு பிரச்சனை வந்திருந்தாலும் மோனிகா ஜெய்சன் கூட தான் வாழ்வேன்னு நிறைய இடத்துல சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெய்சன் எவ்வளவு பொண்ணுங்க கிட்ட பேசினாலும் மோனிகா மட்டும்தான் அவருடைய மனைவியா அவரோட மனசுல எப்பவும் இருப்பான்னு அவங்களே ஒரு சில இன்டர்வியூஸ்ல சொல்லிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த நிலையில இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி ஜெய்சன் தன்னை அடிச்சு துன்புறுத்துனதா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மோனிகா ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருந்தாங்க. அந்த போட்டோவுல மோனிகா ரொம்பவே பயங்கரமா துன்புறுத்தப்பட்டு காணப்பட்டாங்க. இதை தொடர்ந்து இப்போ அவர் ஏன் அடிச்சாரு, அதுக்கான காரணம் என்னன்னு அவங்க வெளியே சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க பேசும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, ஜேசன் இப்போ ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க பொண்ணு முதல் முதல்ல தங்கச்சின்னு தான் சொல்லி பேச ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் நைட் எல்லாம் சேர்ந்து சேட் பண்றது, வெளியே போறது, அப்படி இப்படின்னு எனக்கு தெரியாம பல விஷயங்களை ஜேசன் பண்ணிருக்கான். தங்கச்சின்னு சொன்னவளை எப்படி ஜேசனால கல்யாணம் பண்ண முடிஞ்சுது? ஆரம்பத்துல இருந்தே என்ன ரொம்பவே ஜேசன் ஏமாத்திட்டான்னு மோனிகா சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து மோனிகா தம் மேல எந்த தப்பும் இல்ல, ஜேசன் மேலதான் எல்லா தப்பும்ங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஜேசனுடைய அந்தரங்க வீடியோ ஒண்ணு ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து ஜேசன் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலன்னு கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன். நான் எல்லா தப்பும் பண்ணிருக்கேன் தான். அதுக்காக மோனிகா என்ன திருப்பி திருப்பி அசிங்கப்படுத்திட்டே இருக்கா. மோனிகா எனக்கு பண்ண மிகப்பெரிய துரோகத்தினாலதான் நான் அவளை விட்டு விலகி வந்தேன். அது என்னன்னு நான் கண்டிப்பா மக்களுக்கு ப்ரூஃபோட நிரூபிப்பேன்னு ஜெய்சன் சொல்லிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.